விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமையப்பெறுகிறது? விருச்சிக ராசி அடிக்கும் போது ஜாக்பாட் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. குரு பகவான் 7ஆம் வீட்டில் ஃபேண்டாஸ்டிக் வந்திருக்கிறார். அப்போ இதை மாதிரி போகும்போது என்னென்ன நடக்கும், நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நடக்கும். அதுக்கடுத்து சொத்து சுகங்கள் சேரும், பொருளாதார மேம்பாடு கிடைக்கும், நகை நட்டுகள் வாங்கலாம், தங்கம் வாங்குறதுக்கு தங்கமான நேரம் சொல்லக்கூடியதெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பிரமாதமாக இருக்குது. இது ஒரு விசேஷம். தாராளமாக இந்த காலகட்டத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும். ப்ரமோஷன் மட்டும் இல்லாமல் ஹைக்கிங் கிடைக்குமா சார்? கிடைக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். பண வரவு எப்படி இருக்கும்? குடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கும்? இதை கேள்வி. குடுக்கல் வாங்கல் தாராளமாக சரளமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. தனத்தை கொடுக்குறவராக இவர் இருப்பார். அசௌரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி சுகத்தை குறைக்கிறது அதுவராக இருப்பார். ஆக குரு பெயர்ச்சி பூர்ணமாக உங்களுக்கு நல்ல 90 விழுக்காடுகள் உங்களுக்கு சிறப்பான பலனை குரு பகவான் தருவார். நல்ல பார்வை விழுது. என்னென்ன நம்ம பண்ணணும்? வீடு வாங்குறதா வாங்கலாம், நிலம் வாங்குறதா வாங்கலாம், வாங்கினதை வீடு கட்டுறதுக்காக வாங்கலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க நிறைய விருச்சிக ராசி இந்த காலகட்டத்தில் ஊக்கம் தூக்கி விடும். தைரியமாக எல்லா விதமான செயல்பாடுகளும் குருவினாலும் உங்களுக்கு பூரணமான அருளை பெறுவீங்க. வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு அனைவருக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எவ்வாறாக அமைகிறது என்பதை காண்போம். குரு பெயர்ச்சி என்று மே மாதம் 1ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மத்தியானம் 1:52க்கு மேச ராசியில் இருந்த குரு பகவான் இப்போது ரிஷபராசிக்கு வரப்போகிறார். இந்த ரிஷபராசிக்கு வந்த பிறகு ரிஷபராசியில் ஒரு வருட காலங்கள் ஏறத்தாழ ஒரு வருடம் 15 நாளுக்கு மேலே அவர் இருக்கார். அடுத்த வருடம் 14ஆம் தேதி மே முடிய அங்கே தான் இருக்கார். 2025 மே மாதம் 14ஆம் தேதி முடிய கிட்டத்தட்ட 375 80 நாட்கள் பகவான் குரு ரிஷபராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எவ்வாறான பலன்கள்லாம் நாட்டுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் எவ்வாறாக அமைகிறது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நாமெல்லாம் எல்லாம் ஆர்வமாக ஆவலோடு இருக்கும். அந்த அடிப்படையில் இந்த குரு பகவான் இந்த பயிற்சி எப்படி சிறப்பானதுங்கிறத மற்றும் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன். காரணம், பகவான் குரு இயல்பாக நம்ம இறைவன் குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தினா அந்த குரு பகவான் தலைமை அப்படிங்கிறதுக்கான ஒரு பொறுப்பு. அந்த தலைமைங்கிற ஒரு பொறுப்புக்கு குரு தட்சிணாமூர்த்தியா இல்லை நவகிரகத்தில் உள்ள குருவாங்கிற வந்து சின்ன ஒரு பேதம் போயிட்டே இருக்குது. ஆனாலும் எல்லாத்துக்கும் தாண்டி பகவான் பரமேஸ்வரனே குருவாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான். அந்த அடிப்படையில் குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு போகும்பொழுது ரிஷபராசி இன்னொரு குரு, அதாவது தேவகுருன்னா குரு பகவான், அசுரகுருனா சுக்கிர பகவான். சுக்கிர பகவானோட வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அந்த ரிஷபத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷபம் அப்படிங்கிறது யாருக்கு? ரிஷபம்னாலே காளைன்னு பேர். காளைங்கிறது யாருடைய வாகனம்னா சிவபெருமான், நந்தியம்பெருமான் தான் காளை. அதனால் இந்த ரிஷபராசிக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. சுக்கிரனுக்கு வந்து ரெண்டு ராசி உண்டு, ரிஷபமும் உண்டு, துலாமும் உண்டு. ஆனால் துலாத்தை காட்டிலும் ரிஷபத்திற்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை தரக்கூடியதாக அந்த ரிஷபம் அப்படின்னாலே மக்கள் மத்தியில் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அந்த அடிப்படையில் ரிஷபராசிக்கு பகவான் குரு வர்றதுனால தேவகுருவும் அசுரகுரு வீட்டுக்கு போகிறதுனால அசுரகுருவும் இணைவதற்கான சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் இந்த குரு பயிற்சியில் இருக்குது. ஆகவே இது சிறப்பான ஒரு குரு பயிற்சியாக நாம் கருதலாம். அந்த அளவுக்கு நாட்டு மக்களுக்கும் மற்ற இதில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் குரு பயிற்சியினால் இருக்கக்கூடிய சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குரு பகவான் நிச்சயமாக வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். ஆகையினால் குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த வருடம் கொடுப்பார். இது ஒரு பக்கம் அது பகை அப்படிங்கிற மாதிரி குருவுக்கு சுக்கிரன் பகை இல்லைங்களா, குரு பகவான் ரிஷபத்தில் பண்ண பகை இல்லையா இப்படிங்கிற வந்து பேதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நம்ம அதை எடுத்துக்கூடாது. ஏன்னா இந்த ஜோதிடம் எப்படி பார்க்குறோமோ அந்த அடிப்படையில் தான் அந்த ஜோதிடத்துடைய பலன்களும் ஜோதிடத்திற்கு தகுந்த ஒரு விஷயங்களும் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் இது பகை பகை இல்லையா, பகைதானா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இங்கே வேண்டாம். ரிஷபம் அப்படிங்கிறது சிறந்த ஒரு அற்புதமான, ஏன்னா சரளக்கணத்துலேருந்து சிரளக்கணத்துக்கு போகிற சிரம்னா சிரமாக இருந்து அவர் நமக்கு ஒரு அனுகிரகத்தை அருள் புரியறதுக்கு காத்துட்ருக்கிறாரு. அதை மட்டும் இல்லாமல் அவர் விசேஷமாக குரு பகவான் இந்த வருடம் குரோதி வருடம். அது இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது நிறைய பயமுறுத்தல் இருக்குது. குரோதம்னா பகை, விரோதம் இப்படிங்கிற மாதிரியான யுத்தம், இந்த மாதிரி நிறைய இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அற்புதமான ஒரு நிலையில் நமக்கு வந்து ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுவது இது என்னை பொறுத்த அளவில் என்னுடைய கருத்து, நான் சொல்லக்கூடிய என்னுடைய சொல்லப்போனால் என்னை பின்பற்றக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த குரு பயிற்சி சிறப்பாகவே இருக்கும் பொதுவாகவே மக்களுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். அதைத்தான் இப்பயும் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். ஆகையினால் இந்த குரு பகவான் சிறந்த ஒரு பலனை இந்த ஆண்டு குறிப்பாக 2024 மே மாதம் 1ஆம் தேதி முதல் அடுத்த வருடம் முடிய ஓராண்டு காலத்துக்கு மேலாக குரு பகவான் இங்கே வீற்றிருக்கிறார். அவருடைய பலன்கள் பூரணமாக எல்லா நாட்டு மக்களுக்கு சகலமும். ஏன்னா குரு என்னென்னலாம் செய்வார் அப்படின்னு கேட்டால், குரு பகவான் பொறுப்புகள் ஏற்படுத்தக்கூடியவர். இந்த பொறுப்புகள்லாம் என்ன? நல்ல அரசாங்கம் அமையணும், நல்ல ஆட்சியாளர்கள் அமையணும், நல்ல மனோபக்குவம் உள்ள ஆட்சியாளர்கள் அமையணும், மக்கள் வந்து எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், பசி பட்டினி இல்லாமல் இருக்கணும், கேட்டது கிடைக்கணும், பொருளாதார மேம்பாடு அதிகமாக இருக்கணும், தொழில் வளம் சிறப்பாக இருக்கணும், விவசாயம் சிறக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மக்கள் வந்து சௌக்கியம் அடைவாங்க. இதெல்லாம் தருவாரா? நிச்சயமாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதனால் இன்றைக்கி பாருங்கள், தங்கம் அப்படியே ஏறிட்டே போகுது. தங்கத்தோட விலை குறையணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லா மக்கள் மத்தியிலையும் இருக்குது. அதெல்லாம் தங்கத்துக்கு அதிபதி பகவான் குரு தான். அதனால் அவர் குறையணும் இல்லையா? ஏன்னா வெள்ளி தங்கம் ஏறும்போது வெள்ளியும் ஏறும். வெள்ளிக்கு சுக்கிரன் அதிபதி. ஆக சுக்கிரன் வீட்டுக்கு அங்கே போகிறாரு. அப்போ வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு தங்கம் வந்து இறங்குமுகமாக இருந்தால் சராசரி மக்கள்கள் வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கும். அது இருக்குமா இந்த ஆண்டு? கண்டிப்பாக ஒரு எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கோ அந்த அளவுக்கான இறக்கமும் உண்டு. ஆனால் அந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் மே மாதம்தான் 1ஆம் தேதி போகிறார். போகிற அன்றைக்கே நமக்கு அதை பார்க்க மாட்டார். அந்த காலகட்டத்துக்கு பிறகு இந்த வருடம் முழுவதும் இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு அதுக்கான இறக்கத்தை அவர் தந்தே ஆகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. நம்ம எதிர்பார்க்கலாம். இது ஒரு பக்கம். அப்புறம் நல்ல மழை பெய்யணும் இல்லையா? நல்ல மழை பெய்யுமா? சரி, நாட்டில் சுபிட்சம் ஏற்படணும்னா மழை இருந்தால் தான் விவசாயம் செழிக்கும். நீர்வளம் பெருகணும். நீர்வளம் பெருகிறதுக்கான வாய்ப்பை அவர் தருவாரா? கண்டிப்பாக தருவார், நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்பு இருக்குது. ஜலராசி அப்படின்னு சொல்லக்கூடியதில் நல்ல விசேஷமாக அங்கே வந்து உட்கார வேண்டிய சுக்கிர பகவான் அதற்கான உரியவர் தான். ஆகையினால அந்த இடத்துல குரு உட்கார்றது விசேஷம். அப்படி குரு உட்காரும்போது அவருடைய பார்வை 3 பார்வைகள் உண்டு. கன்னி 5ஆம் பார்வையாக பார்ப்பார். கன்னிங்கிறது கன்னி ராசிக்காரர்களை குரு பார்வை, திரும்ப விருச்சிக ராசி என்பர்களை பார்ப்பது, திரும்ப மகர ராசி என்பர்களை பார்ப்பது. இதெல்லாம் வந்து இந்த மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு மகரத்தை பார்க்கறதுனால விசேஷம், விருச்சிகத்தை பார்க்கறது விசேஷம், அதற்கடுத்தது கன்னியை பார்க்கறது விசேஷம். இதில் 3 ராசிகள் மட்டும் கொஞ்சம் தெளிவாக நம்ம எடுத்துக்க வேண்டிய அந்த புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. இந்த புனர்பூசங்கிறது மிதுன ராசியில் வரும். அந்த மிதுன ராசியில் இருக்கும்போது குரு பகவானுக்கான ஒரு சூழலை நம்ம அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய சில அனுகிரகங்கள் வாங்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு அதிகமான நம்ம வழிபாடுகள் அதிகரிக்கணும். அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துலா ராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த வழிபாடுகளை அதிகரிக்கணும். புரியுதுங்களா? அந்த பூரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மீன ராசியில் இருப்பாங்க. இந்த மீன ராசியில் இருக்கும்போது பூரட்டாதி சொந்தக்காரர் வந்து பகவான் குரு மீனராசிக்கும் சொந்தர். அவர் மீனராசிக்கு இருக்கும்போது என்ன ஆகிடும்? இயல்பாக அவருடைய 3ஆம் இடத்துக்கு, மீனராசியிலேருந்து 3ஆம் இடத்துக்கு தான் பயிற்சி ஆகிறார். ஆக இந்த 3 ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு குரு பகவானை வழிபடுகிறார்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் குறைவாக இருக்குங்கிறத நாம் தெளிவாக இந்த ஆண்டை பொறுத்தவரை இந்த 3 ராசி, ஏன்னா குருவோட நட்சத்திரமே புனர்பூசம், விசாகம், புரட்டாதி. ஆகையால் குரு பகவான் நம்ம வந்து ரிஷபத்துக்கு போகிறார். ஆகையால் இந்த 3 ராசிக்காரர்கள், குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படிங்கும்பொழுது அவங்க வந்து மிதுன ராசியில் இருப்பாங்க. கடகராசி உண்டு. அதேமாதிரி விசாக நட்சத்திரம் துளாராசி உண்டு. 4ஆம் மாதம் வந்து விருச்சிக ராசி உண்டு.
பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசிக்காரர்கள்னு உண்டு, மீனராசிக்காரர்களுக்கு நாம் வந்து எச்சரிப்போம், கும்பராசிக்காரர்களுக்கு விசேஷத்தை கொடுப்போம். இதுதான் உண்மை. ஆகினால இந்த தெளிவை நாம் கரெக்டாக புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக குரு பகவான் இதெல்லாம் நாளைக்கு செய்ய போகிறார். இந்த மாதிரியான வாய்ப்புகள். அப்போ நாட்டு மக்கள், நாட்டு ராஜாக்கள்லாம் சிறப்பாக இருக்கணும் இல்லையா? நிச்சயமாக அந்த நாட்டு ராஜாக்களுக்கான சிறந்த ஒரு பலனை தாராளமாக தரணும். ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல சிந்தனையாளராக இருப்பாங்க. நிறைய நன்மை செய்யக்கூடிய, நாட்டுக்காக சிந்திக்கக்கூடிய பெரும்பாலான அந்த சிந்தனைகள் நாட்டு மக்களுடைய வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய அரசு அமையும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே நாம் என்ன எதிர்பார்க்கிறோமோ அது இந்த குரு பகவான் பூர்ணமாக தருவார். தங்க விலை குறையும்ட்டு பொருளாதார மேம்பாடு இருக்கும். விவசாயத்துக்கு வேண்டியதெல்லாம் சாதகமாக இருக்கும். அதுக்கு நல்ல மழை பெய்யும். அந்த நல்ல மழை பெய்யும் பொழுது விவசாயம் சிறக்கும். அப்போ விவசாயத்தில் இருக்க அந்த விளைபொருள்கள், தானியங்கள் மற்றதெல்லாம் சிறப்பாக அமைக்கணும். தங்க விலை குறைஞ்சதுனால எல்லாமே குறையும். நாட்டு மக்களுக்கு சுபிட்சம், பணப்புழக்கம் சரியாக இருக்கணும். அந்த பணப்புழக்கம்லாம் சரியாக இருக்குமா? ஏன்னா குரோதி வருடங்கிறது ஒரு பயமுறுத்துகிற ஒரு அச்சுறுத்தல் இருக்கிறதுனால திரும்ப இந்த குரு பயிற்சியாவது சிறப்பாக இருக்குமாங்கிறது எல்லோரும் கேட்குறது. அது தாராளமாக இருக்கும். அதேமாதிரி நமக்கு மற்ற கிரகங்களும் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் எல்லாமே அனுகூலமாக இருக்கும். இந்த குரு பயிற்சி நாட்டு மக்களுக்கு சிறந்த பலனை தரும்னு சொல்லி 12 ராசிகளுக்கு இப்போ பார்ப்போமா? விருச்சிக ராசி என்பவர்களுக்கு குரு பயிற்சி எவ்வாறாக அமையப்பெறுகிறது? விருச்சிக ராசி அடிக்கும் போது ஜாக்பாட் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. குரு பகவான் 7ஆம் வீட்டில் ஃபேண்டாஸ்டிக் வந்திருக்கிறார். குரு பகவான் 2, 5க்கு வேண்டிய விருச்சிக ராசிக்கு 2ஆம் வீடுங்கிறது தனுசு, 5ஆம் வீடுங்கிறது வந்து மீனம். வேறு என்ன வேணும்? ஆகினால சிறந்த ஒரு பலனை குரு பகவான் இதனால் வரல விருச்சிக ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருந்தவர் இனி இந்த 1ஆம் தேதி முதல் 7ஆம் வீட்டுக்கு, குறிப்பாக 7 என்பது ஒரு கேந்திரமான இடம். இந்த கேந்திரமான இடத்துல சுக்கிரன் வீட்டுக்கு போகிறார். இப்போ ரொம்ப விசேஷம் இல்லையா? அப்போ இதை மாதிரி போகும்போது என்னென்ன நடக்கும்? நமக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நடக்கும். ஒருத்தருக்கு என்ன வேணும்? ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல மார்க் வேணும். நல்ல மார்க் வந்தால் நல்ல படிப்பு வந்த பிறகு நமக்கான அங்கீகாரம் கிடைக்கணும், ரிவார்ட்ஸ் கிடைக்கணும், நமக்கான மரியாதை கொடுக்கணும். சரி, அது கூடியாச்சு. அதுக்கப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய என்ன வேணும்? கேட்ட இடத்துல நமக்கு காலேஜ் கிடைக்கணும். காலேஜில் கிடைச்ச பிறகு வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்ச பிறகு அதுக்கான வருமானம் கிடைக்கணும். அதுக்கு வருமானம் கிடைச்ச பிறகு அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை திருமணம் தாராளமாக நடக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் 7ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது திருமண வைபவங்கள் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு தாராளமாக நடக்கும். சரி, கல்யாணம் ஆன பிறகு என்ன கிடைக்கணும்? புத்திர பாக்கியம் கிடைக்கணும். புத்திர காரகன் பகவான் குரு. அப்போ குழந்தையை கொடுக்கணும் இல்லையா? இது விருச்சிக ராசி என்பவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையை கொடுப்பார். கல்யாணம் ஆகும், குழந்தை பிறக்கும். அதுக்கடுத்து சொத்து சுகங்கள் சேரும், பொருளாதார மேம்பாடு கிடைக்கும், நகை நட்டுகள் வாங்கலாம், தங்கம் வாங்குறதுக்கு தங்கமான நேரம் சொல்லக்கூடியதெல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பிரமாதமாக இருக்குது. இது ஒரு விசேஷம். அப்புறம் இப்போ ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஒர்க்கிங் ஸ்டேஷனில் நமக்கு ப்ரொமோஷன் வேணும். தாராளமாக இந்த காலகட்டத்தில் ப்ரொமோஷன் கிடைக்கும்.
ப்ரமோஷன் மட்டும் இல்லாமல் ஹைக்கிங் கிடைக்குமா சார்? கிடைக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வரவுகள் வந்து சேருமா? நான் பெற்ற குழந்தைகள்னால நான் ஆதாயம் அடைவேனா? அதற்கு வாய்ப்பு இருக்கா? தாராளமாக இருக்குது. அந்த குழந்தைகள் மூலிமா நீங்கள் பெற வேண்டிய எல்லா விதமான சுகத்தையும் பெறணும். குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையும் நம்ம செய்ய வேண்டிய கடமையும் அதை நம்ம செய்வோம். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆக நம்ம செய்ய வேண்டிய இந்த மாதிரியான கடமைகளிலிருந்து நம்ம முழுமையாக அதை செய்து முடிக்கும்பொழுது நமக்கு அதுக்கான பலன்கள் கிடைக்கிறதுக்கான கிரகநிலைகள் நல்லா இருக்கணும். பிரமாதமாக இருக்குது. அப்போ பிரமாதமாக இருக்கும்போது குரு பகவான் அனுகூலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால சிறந்த பலனை தரணும் இல்லையா? தருவாரா? தருவார். அப்போ நம்ம வேலை பார்க்கணும், வேலை பார்க்கறதுக்கான அங்கீகாரம் கிடைக்கணும், அதற்கான மரியாதையோடு சேர்ந்த வருமானம் பெருக்கல் இருக்கணும். இது இருக்கே. அப்புறம் உறவு முறைகளை உடன்பிறப்புகள், அவங்களுக்கான நண்பர்கள் இருக்கும், இவங்களால் இருக்கக்கூடிய பெனிஃபிட்லாம் நம்ம எப்படி இருக்கும்? தாராளமாக நல்லாயிருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ விருச்சிக ராசிக்கு விவசாய பணிகள் சிறப்பாக இருக்கணும்ல. விருச்சிகத்துக்கு அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாய் விவசாயம் சார்ந்த ஒரு கிரகம், அதை பார்க்குறாரு. யார்? குரு பகவான் பார்க்கிறார். அப்போ விவசாய பணியில் இருக்கிற நிறைய விருச்சிக ராசி என்பவர்கள் பிரமாதமான பலனை குரு பகவானால் இந்த காலகட்டத்தில், நல்ல மழை பெய்யணும் இல்லை, மழை பெஞ்சாதானே விவசாயம் நல்லாயிருக்கும். அப்போ மழை பெய்யுமா? மழை தாராளமாக பெய்யும். மழை அப்போ விருச்சிக ராசிக்கு மட்டும் மழை பெய்யுது, உலகத்திலுடைய 12 ராசிக்கு தான் மழை பெய்யுது. ஆக மற்றவங்களுக்கு பெய்யுது, பக்கத்துக்கு வயலில் இருக்கிறவனுக்கு விளைச்சல் வேறு மாதிரியும் உங்களுக்கு இருக்கிற விளைச்சல் வேறு மாதிரி இருக்கணும். அவர் வேறு ராசியாக இருப்பார், நீங்கள் வேறு ராசியாக இருப்பீங்க. ஏன்? அதுக்கான ஒரு சூழலை இந்த கிரகங்கள் பண்ணும். இதுதான் உண்மை. இப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஜோதிடம் எப்படி நமக்கு பயன்படுதுன்னா, ஒரே பறந்து கிடக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பில் அவங்களுக்கு ஒரு தேவையான ஒரு நிலங்களை வச்சுருக்கீங்க. இந்த நிலத்தில் விளைச்சல் அதிகமாக இருக்குது, அந்த நிலத்தில் விளைச்சல் கம்மியாக இருக்குது அப்படின்னா என்ன காரணம்? ரெண்டு சாயில் ஒன்று தான், பராமரிப்பு. பொருளை நம்ம எவ்வளோ செலவழிக்கிறோம், அந்த பராமரிப்பு, அதை நம்ம கவனிக்கிற விதத்தை பொறுத்தான விளைச்சல் இருக்குது. இது விருச்சிக ராசிக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். தாராளமாக நல்லா தானே இருக்கும். அப்போ மழை பொதுவானதாக இருந்தாலும், விவசாய நிலங்கள்லாம் பொதுவானதாக, பரப்பளவுகள் ஒன்றா இருந்தாலும், பூமி ஒன்றாக இருந்தாலும், அதற்கான ஒரு முதலாளிகள் மாறுபடுறாங்க. அவங்களுக்குள்ள நேர காலங்கள், அந்த காலகட்டத்து அந்த மாதிரியான ஒரு அமைப்பு, பொருள் பெருக்கம், நேச்சர், இது கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்கு பொதுவாக இந்த குரு பயிற்சி விருச்சிக ராசி நல்ல ராசியில் சேரக்கூடிய ராசி. ஏன்னா மேசராசிக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டேன், கடகராசிக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லிட்டேன். திரும்ப விருச்சிக ராசிக்கு மிகச்சிறப்பான ஒரு பலனை தரும். இதெல்லாம் யதார்த்தமான உண்மைகள். அப்போ கடகராசிக்கு 11ல், மேசராசிக்கு 2ஆம் இடத்துல, இப்போ 7ஆம் இடத்துல, இதெல்லாம் வலுவான ஒரு அமைப்பை தரக்கூடியது தானே. அப்போ இந்த சிறப்பான ஒரு பலனை குரு பகவானால் பெறக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசி வந்துடுது. இப்போ விருச்சிக ராசி வரும்போது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்களே, 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரே சாருங்கிற மாதிரியான ஒரு கோட்பாடுகள் வரும். அது இயல்பு, அது தப்பே கிடையாது. ஆனால் அந்த ராசியில் இருக்கிற பார்க்கும்போது குரு பகவானும் விருச்சிக ராசியை பார்க்குறாரு, 7ஆம் வீடா 7ஆம் பார்வையா, திரும்ப சனி பகவானும் 10ஆம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்குறார். இப்போ ஒரு இடத்துல வந்து சுகங்களை நமக்கு அதிகப்படுத்தணும், ஒரு இடத்துல அதிகப்படுத்துகிற சுகங்களை குறைக்கணும். ஆனாலும் குரு உங்களுக்கு தனகாரகன், ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி விருச்சிக ராசி, ரெண்டாம் வீடுங்கிறது தனுசு, அதுக்கு அதிபதி பகவான் குரு. ஆகவே அவர் சிறப்பான ஒரு பலனை பிரமாதமாக தந்தே ஆகணும். பொருளாதார மேம்பாடுகள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி இருக்கணும். விருச்சிக ராசிக்கு பொதுவாக நல்லா இருக்கும். இந்த விசாக நட்சத்திர விருச்சிக ராசி மட்டும்தான் கொஞ்சம் கவனம் கொள்ளணும். என்ன காரணம்? விசாகத்துக்கு அதிபதி பகவான் குரு, அவருடைய பயிற்சி தான் இப்போ வந்திருக்கு. அவர் வந்து ரொம்ப சிறப்பு. அவர் விசாகத்தில் பொதுவாக வந்து அஷ்டம குருவாக இருக்கிறதுல வந்து 1 2 3 பாதங்கள்லாம் படும். இந்த விருச்சிக 4ஆம் பாதத்தில் இருப்பாங்க. அதாவது குறிப்பாக விசாக 4ஆம் பாதம் ஃபஸ்ட் கிளாஸ், அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யதார்த்தமான அவங்களுக்கு நல்ல சிறப்பு, திருமண வைபவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. பாருங்கள், 2 விசாகம் தான், இவர் விசாகம் அவர் விசாகம். இவர் 4ஆம் பாதம் விருச்சிக ராசி, அவர் 1 2 3 பாதங்கள் துளாராசி. துளாராசிக்கு நல்லா இல்லை, விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்கு. என்ன ஸ்தானம் தான் அந்த 7ஆம் இடம் என்பது ஸ்தானம். ஸ்தானம் கேந்திர ஸ்தானத்தில் குரு பகவான் உட்கார்றார், சுபர் உட்கார்றார், விசேஷம். அவருடைய பார்வையில் நல்ல சிறந்த ஒரு பலனை தெரியும். குறிப்பாக செவ்வாய் சேரும் பொழுது, அதாவது மே மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதத்தில் செவ்வாய் சேரக்கூடிய வாய்ப்பில் பிரமாதமான பலனை நிறைய அவங்க பெற போகிறாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கான சூழலை வந்து அவங்க என்ஜாய் பண்ண வேண்டியிருக்கு. ஆக கல்வி நிலைய மாணவர்கள் சிறந்த ஒரு பலனை தரும். அவங்களுக்கான எதிர்பார்க்கக்கூடிய அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கான ஸ்கூல்லேருந்து காலேஜ், காலேஜிலேருந்து இருக்கக்கூடிய கிடைச்சிடும். பண வரவு எப்படி இருக்கும்? குடுக்கல் வாங்கல் எப்படி இருக்கும்? இதை கேள்வி. குடுக்கல் வாங்கல் தாராளமாக சரளமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உடல் ஆரோக்கியங்களை ஏதாவது குறைபாடு இருக்குமா? சின்ன சின்னதை நம்ம வந்து கவனம் கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துக்கு ஏன் கவனம் கொள்ளணும்? அது குருனால இல்லை, அர்த்தாஷ்டம சனியினால். அவர் சுகஸ்தானத்தில் போய் 4ஆம் வீட்டில் உட்கார்றாரு. கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கவனக்குறைவினால் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன உபாதைகளை நீங்கள் ஃபேஸ் பண்ணியே ஆகணும். அது ஒன்றும் பண்ண முடியாது. தனத்தை கொடுக்குறவராக இவர் இருப்பார், அசௌரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த அர்த்தாஷ்டம சனி சுகத்தை குறைக்கிறது அதுவராக இருப்பார். ஆக குரு பெயர்ச்சி பூர்ணமாக உங்களுக்கு நல்ல 90 விழுக்காடுகள் உங்களுக்கு சிறப்பான பலனை குரு பகவான் தருவார். நல்ல பார்வை விழுது. விருச்சிக ராசிக்கு 11ஆம் வீட்டை 5ஆம் பார்வையை பார்க்குறாரு. திரும்ப விருச்சிக ராசிக்கு 3ஆம் வீட்டை மகரத்தை பிரமாதமாக ஒரு 9ஆம் பார்வையாக இருக்கிற இடத்துலேருந்து பார்க்குறாரு. விசேஷம். ஆக எடுக்க வேண்டிய முடிவுகளை தைரியமாக எடுப்பீங்க. அந்த எடுக்கிற முடிவுகள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அண்ணன் தம்பிங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய நல்ல ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நல்ல ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் இருக்கும். சகோதர சகோதரிகிட்டே இருக்கக்கூடிய மேம்பாடுகள் இருக்கும். அவங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம நிறைய செய்யணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். ஆக இதெல்லாம் உங்களுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்டில் தான் இருக்குது. வலுவான அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் நிறைய இந்த காலகட்டத்தில் என்னென்ன நம்ம பண்ணணும்? வீடு வாங்குறதா வாங்கலாம், நிலம் வாங்குறதா வாங்கலாம், வாங்கினதை வீடு கட்டுறதுக்காக வாங்கலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க நிறைய விருச்சிக ராசி என்பவர்கள் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றும் தூக்கி விடும்.
பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க, தொழிலில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள், இவங்களுக்கெல்லாம் பிரமாதமான ஒரு பலனை தரும். நிறைய மருத்துவராக இருக்கிறவங்க, மருத்துவ ரீதியாக இருக்கிறதுக்கு செவ்வாய் அதிபதி அவர் நல்ல நிலையில் இருக்கும்போது மருத்துவம் சிறப்பாக இருக்கும். பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறவங்க சிறப்பாக இருக்கும். விவசாய பணியில் இருக்க சிறப்பாக இருக்கும். அதேமாரி காவல்துறையில் இருக்கிறவங்க, உயரதிகாரியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறந்த ஒரு பலனை தரும். நாட்டு வலிமைன்னு சொல்லப்போனால் வல்லமை பெற்ற தலைவர்கள் உருவாவாங்க. அதேமாதிரி நல்ல கமாண்டர்ஸ்லாம் உருவாங்க. நல்ல சிறப்பான ஒரு பலனை குரு பகவான் நிறைய இதில் வந்து பெரும்பாலான பொறுப்பில் இருக்கக்கூடிய விருச்சிகராசி என்பவர்கள் இந்த பலனை அனுபவிப்பாங்க. இந்த பலன் அவங்களுக்கு சிறந்த ஒரு பலனை தரும்னு சொல்வார். மூணாவது இடத்துல இருக்கிறவங்க திடீர்னு தூக்கி ஃபஸ்ட் இடத்துக்கு போயிட்டு நடுப்பிறகு ரெண்டாவது நியூட்ரலில் இருப்பார். இதே மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். இது என்ன காரணம்? அந்த குருவால் நடக்கக்கூடிய இந்த கிரகநிலை நல்லா இருந்தால் இதெல்லாம் நடக்கும். எப்படி அவருக்கு தானே அந்த சீனியாரிட்டி இப்படி கிடைங்க, இவர் கிடைக்கல, இவர் கிடைச்சிருப்பாங்க. அவருக்கு நல்ல நேரம் இருந்திருக்காது, இவருக்கு நல்ல நேரம் இருக்குது, இவரை தூக்கி அங்கே போட்டுருவாங்க. இதெல்லாம் வழக்கமாக நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒரு இடத்துல பார்க்கலாம். இதற்கெல்லாம் கிரகநிலைகள் அனுகூலமாக இருந்தால் தாராளமாக நடக்கும். அந்த கிரகநிலைகள் தான் இப்போ நமக்கு மெயினாக. அந்த அடிப்படையில் விருச்சிக ராசிக்கு சிறந்திருக்கு. ஆரோக்கியத்தில் ஒன்று சின்ன சின்ன இடையூறுகள் தான், கவனமாக சீசனல் தான், அதை பார்த்துங்க. பெரிய விபத்துக்கள்லாம் பெரிய ஆபத்துக்கள் ஒன்றும் கிடையாது. இரவு நேர பிரயாணங்களை கண்டிப்பாக தவிர்த்துடுறோம். இதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அது வந்து அர்த்தாஷ்டம சனினால், குரு பகவானால் இல்லை. குரு பகவான் பூர்ணமான பலத்தை கண்டிப்பாக 7ங்கிறது நல்ல பார்வை, நல்ல பார்வை. விருச்சிகத்துக்கு 7ஆம் இடத்துல உட்கார்றது சிறப்பானது. ஆகவே தைரியமாக எல்லா விதமான செயல்பாடுகளும் குருவினாலும் உங்களுக்கு பூரணமான அருளை பெறுவீங்க. ஆரோக்கிய குறைபாடு இல்லை. ஆகிய நல்ல சிறந்த ஒரு பலனை குரு பகவான் உங்களுக்கு அருள் புரிகிறார் அப்படிங்கிற சொல்லி மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நேர்களே, இந்த Aadhi Andham TV சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.